வணக்கம். இன்னைக்கு நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க குறிச்சிக்காடு ஒருங்கிணைந்த பண்ணை உரிமையாளர் Mr. Mahesh சார் அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில என்னென்னலாம் நீங்க வளர்க்குறீங்க சார்?
காடை, கோழி, ஆடு, மாடு.
ஓகே, ஓகேங்க. ஒருங்கிணைந்த பண்ணை அப்படிங்கும்போது நீங்க இந்த ஒரு செட்டப்லேயே வந்து நீங்க என்னென்னலாம் சார் வளர்க்குறீங்க இந்த ஒரு செட்டுக்குள்ள?
இந்த ஒரே செட்டப்லேயே ஒரு ஆடு மாடு மேயணும், அதுக்கான இடமாவும் இருக்கட்டும், வரது வரட்டும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம பண்ணையில வந்து வாத்துமே நீங்க வளர்க்குறதா நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதோட பர்பஸ் அது?
முடிவு பண்ணிட்டோம். இப்போ ஃபைனலாக என்ன பண்ணலாம்னா ஹேச்சிங் எக்கு மட்டும் நம்மளே வச்சு பொறிக்க வச்சு பண்ணுவோம்.
ம் ஓ
ஏன்னா வெளியில நினைக்கிறேன் களைக்கொல்லி யூஸ் பண்ணோன்னா ஒரு ஜென்ரேஷனே அழிஞ்சது மாதிரி.
ஓ
அதுக்காக தான் களைக்கொல்லியை நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. அது வந்து நம்ம கேன்சர் எல்லாம் உருவாகிறதுக்கு காரணமே களைக்கொல்லி.
அது ஃபுல்லாக களைக்கொல்லி தான். ஓகே ஓகே.
களைக்கொல்லி பண்ணோம்னா மூவாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாம். ஒரு ஜோடி வந்து மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகுது.
மூவாயிரம் வரைக்கும்.
எல்லாம் ஒரு ஒரு அது ஒரு மல்டி பர்பஸ் டார்கெட் என்னன்னா ஐநூறு தாய்க்காடையை உருவாக்கணுன்ற.
ஓகே. இப்போதைக்கு தான் இப்போ ஃபுல்லாகவே வந்து நீங்கள் யூரியாவும் யூஸ் பண்ணுறது கிடையாது, களைக்கொல்லியும் யூஸ் பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம்
அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஆர்கானிக்காக அதுக்கான சொல்யூஷன்ஸை நீங்கள் எடுத்து வச்சு உங்களோட ஃபார்மிங்கில் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம் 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 பண்ணிட்டு இருக்கிறோம்.
Super sir, super.